1000 ரூபாயை பாதி பேர் கொடுத்துட்டான். அரிசி விலை மட்டும் மூட்டைக்கு 1000 ரூபாய் கூடி போச்சு. உப்பு, புளி, மிளகா, கத்திரிக்காய், கருவாடு எல்லா விலையும் ஏறி போச்சு. ஏறிடுச்சா இல்லையா? இது உங்களுக்கு கவலை, இங்க இருக்கிறவங்களுக்கு இன்னொரு கவலை. என்ன கவலை சொல்லுங்க பார்க்கலாம். கோட்டை ஏறி போச்சு, 40 ரூபா ஏறி போச்சான். அதனால எல்லாத்தையும் ஏத்திட்டான், எதுவுமே பாக்கி வைக்கல. இதுக்கு பேரு கேட்டா திராவிட மாடலுங்கிறான். நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க. கொரோனா காலத்துல எல்லாம் ஏதாவது விலையேற்றம் இருந்ததா? நான் edapadiyar எப்படி ஆட்சி நடத்தினார்? அதனால சிந்திச்சு ஓட்டு போடுங்க. அம்மா ஆட்சியில கிடைச்ச திட்டம் கிடைக்கணும்னா நம்ம ஆட்சிக்கு வரணும். 2026 நம்ம ஆட்சிக்கு வரணும், உறுதியா வருவோம். அதுக்கு முன்னோட்டமான தேர்தல் இந்த தேர்தல். இதுல தங்கவேலு ஜெயிக்கணும், அவர் ஜெயிக்கணும். 5 வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு போட்ட ஜோதிமணி பாத்திருக்கீங்களா? 100 நாள் வேலைக்கு வந்திருந்தா அந்த ஆத்தாலையெல்லாம் பிடிச்சி கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுத்துருவான் அந்த புள்ள. அதெல்லாம் நடிப்பு, புரியுதா? நடிப்பு. இப்ப அழுவுற மாதிரி பாத்தீங்களா? போட்டவ கண்ணுல தண்ணி வந்ததா? அதையாவது ஏதாவது கிளிசரின் வாங்கி வச்சு தடவிக்கிட்டா பரவாயில்ல, அதையும் செய்யல. இப்படி இப்படி இப்படின்னா எங்க தண்ணி வர? தண்ணி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அதெல்லாம் நடிப்பு. மறந்துடாதீங்க. ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. எல்லாமே பொய் தான் சொல்றேன் திமுக. அதே மாதிரி இன்னைக்கு புழல் சிறையில் ஒருத்தர் இருக்கார். அவர் 5 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி இங்க நின்று ஜெயிச்சார். இதுல 3, அதுல 4, 7 வருஷத்துக்கு முன்னாடி 25,000 பேருக்கு 3 சென்ட் நிலம் தரம்னு சொன்னார்ல. நம்ம ஊர்ல 6 வாங்கியிருக்கிறீங்க சொல்லு. எல்லாம் பொய். அதனால நம்ம கவர்மெண்ட் வரணும், நம்ம ஆட்சி வந்தா தான் எல்லாம் கிடைக்கும். திமுக பொய் சொல்றோம். அதே மாதிரி இந்த பஞ்சாயத்து தொகுதி முழுமைக்கும் காவிரி குடிநீர் திட்டம் வாங்கி கொடுத்தோம். நான் edapadiyar சொல்லி 2 வருஷம் போராடி வாங்கினோம். 360 கோடி, 360 கோடி இப்ப முதலமைச்சர் திறந்து வச்சிட்டார் தேர்தல் வர்றதுனால. ஆனா என்ன தண்ணி வரல, வந்துரும், உறுதியா வந்துரும். இந்த எம்எல்ஏ சொல்றாராம் நாங்க கொண்டாந்தோம்னு. நம்பாதீங்க, கேளுங்க எப்போ ஆரம்பிச்சதுன்னு கேளுங்க அவரை. அதனால பொய் சொல்றாங்க. நம்ம ஆட்சியிலேயே ஃபண்டு கொடுத்து வேலை ஆரம்பிச்சு பாதி வேலை நடந்துருச்சு. அதனால சிந்திச்சு ஓட்டு போடுங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு, கரூரில் நம்மளை காலி பண்ணது என்ன தெரியுமா? 5 வருஷம் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தேன். 5 மணிக்கு கொலுசை கொடுத்தான், டூப்ளிகேட் கொலுசு காலி பண்ணி. இன்னொன்னு மாட்டு வண்டி பிரச்சனை. இந்த நிறைய சகோதரர் இருக்கிறீங்க, நானும் இப்போ மாட்டு வண்டி தான் ஓட்டிட்டு வந்தேன். 3 வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லை, அது பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தது. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்ததுன்னா அங்கங்கே கூப்பிட்டு சொல்லிடுவேன், அட உடப்பா கட்சிக்கார பையன் அதை நம்பி பொழப்பு நடத்துறான் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் கேஸே அவனுங்களே போட்டானு. கேஸே ராஜ்குமார்னு ஒருத்தன் வேலாயம் பழைய பையன், அவன் தெரியும், அவனை கழட்டி விட்டானு. அவனை வச்சு போட்டு இவனுங்களே தொட்டிலே ஆட்டி விட்டு பிள்ளைங்க கிள்ளி விட்டான்.
சரி, கவர்மெண்ட்ல ஆர்டர் வாங்கி தரோம்னு சொல்லி ஆர்டர் வாங்கி கையில் கொடுத்தேன். இது பொய். நான் மாட்டு வண்டிக்காரங்களும் சேர்ந்து பேசினாங்க என்கிட்ட. அதே ஆர்டரை கொண்டு போய் திருத்தம் பண்ணி ஆல்ரெடி அமெண்ட்மெண்ட் பண்ணி இன்னைக்கு லாரி விட்டு 3 மாசத்துல காவேரி ஆத்த விளக்குமாறு ஓட்டு கூட்டி அள்ளிட்டு போயிட்டான் புதுக்கோட்டைக்காரன். இப்ப என்ன நடக்குது? இப்ப என்ன நடக்குது? போலீஸ் பிடிக்கிறானா இல்லையா? சரி, 11 மணிக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிடுவார். 11:05க்கு நீ மாட்டு வண்டி ஆத்துக்கு ஓட்டிக்கிட்டு போ, ஒரு வயலும் கேட்க மாட்டேன், கேட்டா எனக்கு போன் பண்ண, அங்க இருக்க மாட்டான். நீ எப்ப நல்ல நாள்ல போன் பண்ணாவே எடுக்க மாட்ட. 1 மணிக்கு ஆத்துக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு உனக்கு போன் பண்ண எங்க எடுக்கிறது? அதனால எல்லாமே பொய்மா, பேசுறது பூரா அத்தனையும் பொய் தான். 100 நாள் வேலை கிடைக்காதுன்னு சொல்லிச்சான் ஜோதிமணி வேற பக்கம்லாம். நம்ம ஆட்சியில தான் இந்தியாவிலேயே கரூர் மாவட்டம் 2வது இடம் 100 நாள் வேலை திட்டத்துல. இன்னைக்கு 100 நாள் வேலை இருக்கா? இல்ல. அப்படியே செஞ்சினால் சம்பளம் இல்லை. இந்த 1000 ரூபாய் வாங்கினீங்கன்னா அதை கழிச்சுக்கின்றான். இந்த கவண்டமணியும் செந்தில் வாழைப்பழம் கதை பார்த்திருக்கியா? 2 வாழைப்பழம் வாங்கிட்டு வர சொல்லுவான், ஒன்னை சாப்பிட்டு ஒன்னை கொண்டாந்து கொடுப்பேன் கவுண்டமணி. இந்த செந்தில் கவுண்டமணி எங்கடா இன்னொன்னு 2 தானே வாங்கிட்டு வர சொன்னா, அதுதான் இதும்பேன். அதனால அதான் 100 நாள் வேலை சம்பளம் அதுதான், அது பார்த்துக்குங்க. அதனால நீங்க சிந்திச்சு ஓட்டு போடுங்க. ஜோதிமணிக்கு போடுற ஓட்டு நோட்டாவுக்கு போடுற ஓட்டுக்கு சமம். ஏன்னா அந்த அம்மா இங்க இருக்காது, பார்த்துக்க, டெல்லி போயிடுறேன், ராகுல் காந்தியோடவே தான் இருக்கும், இங்கெல்லாம் வராது, இங்கெல்லாம் வராது. அதனாலதான் திமுக காரர் என்னென்னமோ பண்ண ஓட்டு சீட்டு வாங்கிட்டு வந்துருச்சு. எப்படி பாரு, அந்த போட்டோ குடுறான், புரியுதா? அது தொகுதிக்குள்ள நடந்திருந்தா கூட ஓட்டு போட்டுப்பாங்க. உண்மையா பொய்யா? இதுதான். அதனால அவங்களுக்கு ஓட்டு சமம், ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. தங்கமானவர் தங்கவேல் என்ன பாரு, சிரிச்சுட்டே இருக்காரா இல்லையா? அது மட்டும் இல்ல, கையை அப்படி கீழே வைனா சிரிக்கிற தெரியிட்டேன் அப்படின்னா. அதனால பேர்லயே தங்கம் இருக்குது, தங்கவேல். ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. அதான் நம்ம எப்போ உங்கள ஒருத்த மாதிரி இங்கேயே இருப்பார் ஜோதிமணி மாதிரி, அங்கேயும் போக மாட்டார். டெல்லிக்கு போனா பார்லிமெண்ட்டுக்கு மட்டும்தான் போவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.